என் அன்பிற்குரிய தேவ ஜனங்களே, உங்கள் யாவருக்கும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என் அன்பிற்குரிய பிள்ளைகளே, யாரை கர்த்தர் விடுவிப்பார் தெரியுமா? யாருக்கு கர்த்தர் துணையாக இருக்கிறார் என்று தெரியுமா உங்களுக்கு? சங்கீதத்தின் புத்தகம் தொண்ணூத்தி ஓராவது அதிகாரம் பதினாலாவது வசனம் சொல்கிறது, அவன் என்னிடத்தில் வாஞ்சையாயிருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே கொண்டு வைப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். யாரை கர்த்தர் விடுவிக்கிறார்? யாரை கர்த்தர் உயர்ந்த அடைக்கலத்திலே கொண்டு வைக்கிறார்? வாஞ்சையா இருக்கிறபடியால். தேவனிடத்திலே வாஞ்சையா இருப்பவன், அவருடைய நாமத்தை அறிந்திருப்பவன். என்னது? இங்கே கர்த்தர் தம்மை உண்மையாய் பின்பற்றுகிறவர்களை பற்றி பேசுகிறார். என்னை உண்மையாய் பின்பற்றுகிறவர்கள், என் மீது வாஞ்சையாய் இருக்கிறவர்கள், என்னிடத்திலே முழு உள்ளத்தோடு என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். அவர்களை விடுவிப்பேன், அவருடைய ஜெபத்திற்கு பதில் தருவேன். அவர்கள் எந்த தீங்கிலே விழுந்தாலும் சரி, அவைகளில் இருந்து நான் அவர்களை பாதுகாப்பேன் என்று கர்த்தர் வாக்கு வாக்குறுதி அளிக்கிறார். என் நாமத்தை அறிந்திருக்கிறபடியினால். எது அவருடைய நாமம்? பரிசுத்தம். அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துபவர்களாக இருக்க வேண்டும். அவருடைய நாமத்திற்கு நன்றி கூறுபவர்களாக இருக்க வேண்டும். எல்லாவற்றிலும் அவரை முன்னே வைப்பவர்களாக இருக்க வேண்டும். அவரை பரிசுத்த குலைச்சலுக்குள் கொண்டு செல்லக்கூடாது. அவருடைய நாமத்திற்கு தீட்டான காரியங்களை நாம் செய்யக்கூடாது. அவருடைய நாமத்தை கொண்டு பழிச்சொற்களை செய்யக்கூடாது. தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்பக்கூடாது. அப்படி வாழும் பொழுது கர்த்தர் அவனை எந்த சூழ்நிலைகளிலே காணப்பட்டு கொண்டு இருந்தாலும் சரி, அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே கொண்டு வந்து சேர்ப்பார் என்று வேதாகமம் சொல்கிறது. என் அன்பிற்குரிய தேவ ஜனங்களே, ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே கஷ்டங்கள் நெருக்கங்கள் வந்திருக்கலாம், தடைகள் காணப்பட்டு கொண்டு இருக்கலாம். நீங்கள் தேவனை வாஞ்சையோடு தேடுகிறீர்களா? முழு உள்ளத்தோடு தேடுகிறீர்களா? அல்லது அந்த ஒரு குறிப்பிட்ட பிரச்சனை விடுதலைக்காக மாத்திரம் தேவனை தேடுகிறீர்களா என்பதை பார்த்துக் கொள்ளுங்கள். அன்பிற்குரிய தேவ ஜனங்களே, முழு உள்ளத்தோடு தேடும் பொழுது நீங்கள் நிச்சயம் கண்டடைவீர்கள். எல்லா தேவைகளையும் அவர் அறிந்திருக்கிறார். வெறும் உங்களுடைய சுயநல காரியத்திற்காக தேவனை தேடாதபடி அவருடைய பரிசுத்த நாமத்தின் மகிமைக்கென்று முழு உள்ளத்தோடு நீங்கள் அவர்களை அவரை தேடும் பொழுது அவரை கண்டடைவீர்கள். உங்களை கர்த்தர் உயர்ந்த ஸ்தானத்திலே கொண்டு வந்து அவர் உங்களுக்கு அடைக்கலமாய் இருந்து பாதுகாத்து உயர்ந்த இடத்திலே நிலைநிறுத்துவார். God bless you.